பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வார்த்தை மற்றும் ஒரு வாக்குத்தத்தம், ஒரு ஆலோசனை என்னவென்றால், 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தினுடைய 22ஆம் வசனம். அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடினால் அவர்கள் தேவ சேனையைப் போல மகா சேனையானார்கள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த இடத்துல தாவீதினுடைய வாழ்க்கையில நடந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடினால். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன ஒரு வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, அன்றைக்கு தாவீதினுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் ஆட்களை கொண்டு வந்து அவருக்கு உதவி செய்யும்படியான ஆட்களை நாளுக்கு நாள் ஆண்டவர் கொண்டு வந்து சேர்த்ததுனால எப்படி ஆனாங்க அப்படின்னா, ஒரு தேவ சேனையை போல மகா பெரிய சேனையாய் மாறினார்களாம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கும் அதை தான் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நீங்க போகிற காரியத்தில் உங்களுடைய பிஸ்னஸ்லையா இருக்கட்டும், உங்களுடைய ஊழியங்களா இருக்கட்டும், நீங்க செய்கிற வேலையா இருக்கட்டும், எங்களோடு கூட நிற்கிறதற்கு யாராவது ஒருவரை ஆண்டவர் எழுப்பி கொடுத்தாரானால் நலமாயிருக்கும்னு சொல்லி ஒருவேளை நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல ஆவலோடு காத்து கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். அன்றைக்கு தாவீதுக்கு நாளுக்கு நாள் உதவி செய்கிற ஆட்கள் ஆண்டவர் பெருக பண்ணினார். ஒரு மகா பெரிய சேனையாக கர்த்தர் தாவீதை உருவெடுக்க வைத்தார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதே போல உங்களுக்கும் செய்கிறதற்கு நாம் ஆராதிக்கிற தேவன் போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கு என்ன உதவி வேணும்? உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஆட்களை எழுப்புறது ஆண்டவருக்கு ரொம்ப லேசான காரியம். ஏனென்றால் அவர் ஏற்ற நேரத்திலே சகாயம் செய்கிற கிருபையை ஆண்டவர் நம்ம மேல வைக்க போகிறார். ஏன்னா டைமிங்க்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். மற்ற நேரங்களில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்திலையுமே சில காரியங்கள் கிடைக்கும். ஆனால் நம்ம எந்த நேரத்தில் தேடுறோமோ அந்த நேரத்தில் மட்டும் நமக்கு எது கிடைக்கணுமோ அது கிடைக்காது. அப்படிப்பட்ட நிலைமையில போகிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஏற்ற நேரத்தில் சரியான வேளையில நமக்கு உதவி செய்கிற மனிதர்களை எழுப்புவது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கிருபை. இன்னைக்கு நம்ம அப்பாவை பார்த்து கேட்க போறோம், ஆண்டவரே எங்களுக்கு அந்த கிருபையை தருவீராக. அந்த ஏற்ற நேரத்துல எங்களுக்கு உதவி செய்கிற பிள்ளைகள் யாராவது கிடைச்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி உம்முடைய பிள்ளைகள் ஆவலோடு காத்திருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு தேவன் இன்னைக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்னா, அந்த வார்த்தையை இன்றைக்கு தாவீதுக்கு சொன்ன மாதிரியே தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நாளுக்கு நாள் நமக்கு உதவி செய்கிற ஆட்களை தேவன் கொண்டு வரப்போகிறார். கொண்டு வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, நீங்க எதுக்காக காத்திருக்கிறீங்களே, இதுக்கெல்லாம் இத்தனை ஆட்கள் தேவைப்படுறாங்க, இதுக்கு இவ்வளவு பேர் தேவைப்படுது, இந்த பிஸ்னஸை பண்றதுக்கு இவ்வளவு ஆட்கள் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி நீங்க காத்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு வேண்டிய ஆட்களை தேவன் அனுப்ப போகிறார்.
நீங்க தேடி போக மாட்டீங்க, உங்களை தேடி ஆட்கள் கர்த்தர் கொண்டு வருவார். நீங்க அதைத்தான் நினைச்சு கலங்கிட்டு இருக்கிறீங்க. இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னா ஒரு பிசினஸை பண்ணணும்னு சொல்லி ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனா அதுக்கு மேன் பவர் இவ்வளவு தூரத்துக்கு தேவைப்படுது, இத்தனை பேர் வேணும், நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்கல்ல. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அன்றைக்கு தாவீதுக்கு உதவி செய்கிறதற்கு ஆட்களை அனுப்பின அதே தேவன் உங்களுக்கும் ஆட்களை அனுப்ப போகிறார். அனுப்பி உங்க பிசினஸை செழிக்க பண்ண போகிறார். அதுக்கு ஆட்கள் வந்தா நல்லா இருக்கும், எங்க போய் நான் தேடி கண்டுபிடிக்கிறது, எப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க என்னங்கிறது தெரியாம ஒரு குழம்பி போன ஒரு நிலைமையில நீங்க நிக்கிறீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், அன்றைக்கு தாவீதுக்கு ஆட்களை அனுப்பின அதே தேவன் நாளுக்கு நாள் உங்களுக்கு உதவி செய்கிற ஆட்களை கர்த்தர் கொடுக்க போறாரு. அதனால இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றாரு, அந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த காரியத்தை துவங்குங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஆட்களை அனுப்புகிறதற்கு ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். அதனால அந்த காரியத்தை நினைச்சு நீங்கள் குழம்பி போன நிலைமையில இருக்கிறீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றார், தைரியமா அதை பண்ணுங்க, உங்களுக்கு உதவி தேவன் கொடுப்பார். அன்றைக்கு தாவீதுக்கு நாளுக்கு நாள் ஆட்களை அனுப்பி ஒரு மகாசேனையை பெருக பண்ணினார். அதே போல நீங்க ஆரம்பிக்க போகிற அந்த காரியத்திலேயும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்து அதற்கு யாருடைய கண்களை தயவு கிடைக்கணுமோ அதை ஆண்டவர் கொடுக்க வைத்து ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிற நாட்கள் வந்திருக்கிறது என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொல்லுகிறார். அதே போல உங்களுக்கு உதவி செய்கிற பிள்ளைகளும் உங்களை தேடி வருவாங்க. நீங்க தேட போறதில்ல, உங்களை தேடி ஆண்டவர் வர வைப்பார். அதற்கேற்ற சூழ்நிலைகளை அதற்கேற்ற காரியத்தையும் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அன்றைக்கு தாவீதினுடைய வாழ்க்கையில அப்பா நீர் பிள்ளைகளை எழுப்பி கொண்டு வந்து நாளுக்கு நாள் அவருக்கு உதவி செய்கிற பிள்ளைகளை எழுப்பி கொண்டு வந்து ஒரு மகா பெரிய தேவசேனையாக உருவாக்கினீரே. அதே போல இந்த நாளிலே உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஒரு ஆரம்பத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், இதற்கு இத்தனை ஆட்கள் தேவை, இது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் ஏற்ற வார்த்தைகளை கொடுத்து அந்த பிள்ளைகளை நீர் பலப்படுத்துகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எந்தெந்த பிள்ளைகள் உதவிக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சகாயம் பண்ணுகிற பிள்ளைகளை கர்த்தர் அனுப்ப போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை எழுப்பி நீர் மகிமைப்பட போகிற உம்முடைய நல்ல தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவன் ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.